ரயிலில் தவறவிட்ட தனது பர்ஸை நிரூபிக்க முதியவர் ஒருவர் கதை சொன்னார். அந்த கதையை டிடிஆர் நம்பினாரா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். நமது olinaadaa சேனலில் நாம் கேட்க இருக்கும் கதையின் பெயர் மணி பர்ஸ். உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். ரயிலில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. டிக்கெட் பரிசோதகரின் காலில் ஏதோ இடறியது. குனிந்து அதை எடுத்து பார்த்தார். அது ஒரு பழைய மணிப்பர்ஸ். ஓரமெல்லாம் ஜீரணமாகி மெருகு குலைந்திருந்தது. பர்ஸை திறந்தார். சில கசங்கிய நோட்டுகளும் சில்லறைகளும் இருந்தன. அத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணரின் படம் ஒன்றும் இருந்தது. பர்ஸை தலைக்கு மேலே பிடித்து காட்டிய அவர், எல்லாரும் இங்க பாருங்க, இது யாருடையது என்று குரலை உயர்த்தி கேட்டார். ஒரு முதியவர் கையை உயர்த்தி, அது என்னோடதுங்க ஐயா என்றார். பர்சின் நிறையையும் முதியவரின் வயதையும் கண்டு ஜோடி பொருத்தம் பார்த்தே பர்ஸை தந்திருக்கலாம். ஆனாலும் பரிசோதகர், இது உம்முடையதான் என்பதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர் என கேட்டார். அதில் கிருஷ்ணர் படம் ஒன்று இருக்கும். ஏன் தாத்தா, இதெல்லாம் ஒரு ஆதாரமா? யார் வேண்டுமானாலும் கிருஷ்ணர் படம் வைத்திருக்கலாமே என்ற கேள்விக்கு, ஐயா என்று செருமியவாறு முதியவர் ஏதோ கதை சொல்வது போல் சொல்ல ஆரம்பித்தார். வண்டி வேகம் எடுத்ததால் காற்று பெட்டியினுள் பரவ இறுக்கம் விலகியது. அனைவரும் அவரது கதையை கேட்க ஆர்வமாகினர். முதியவர் தொடர்ந்து, நான் படித்து கொண்டிருந்த போது என் அப்பா எனக்கு இந்த பர்ஸை கொடுத்தார். அப்பா அவ்வப்பொழுது தரும் சில்லறைகளை இதில் சேர்க்க ஆரம்பித்தேன். வீட்டில் தேடி பிடித்து என் அப்பாவும் அம்மாவும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை கண்டுபிடித்து அதில் வைத்தேன். சில வருடங்களில் நான் வாலிபனானேன். பள்ளி தகவல்களுக்காக என்னை புகைப்படம் எடுத்தனர். ஆஹா, அரும்பு மீசையும் குறும்பு சிரிப்புமாக இருந்த என்னை எனக்கே மிகவும் பிடித்தது. அம்மா அப்பா படத்தை எடுத்துவிட்டு என் படத்தை பரிசில் வைத்து நொடிக்கு 100 தரம் பார்த்து கொண்டேன். சில வருடங்களில் திருமணமாயிற்று. இப்போது மனைவியின் முகத்தை அடிக்கடி பார்க்க விரும்பினேன். பர்சில் மாற்றம். என் படம் இருந்த இடத்தில் என் அன்பு மனைவியின் படம். அலுவலக வேலையின் இடையில் பர்ஸை திறந்து புகைப்படத்தை பார்ப்பது மகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் சில காலம்தானே. எங்கள் அன்புமயமான வாழ்க்கையின் சாட்சியாக மகன் பிறந்தான். பர்சில் மறுபடியும் மாற்றம். மனைவியின் இடத்தை மகன் ஆக்கிரமித்துக் கொண்டான். பலமுறை படத்தை பார்ப்பதும் என் மகன் என்று மற்றவர்களுக்கு காட்டுவதும் எனக்கு ஒரே பெருமைதான். வருடங்கள் ஓடின. மனைவி காலமானாள். தாய்க்கு பின் தாரம், தாரத்திற்கு பின் இருந்தால் பாரம் என்ற கூற்றுக்கிணங்க என்னை தனிமை வாட்டியது. என் மகனுக்கு அவனது குடும்பத்தை கவனிக்கவே நேரம் போதவில்லை. என்னை எப்படி கவனிப்பது?
கூட்டத்தில் தொலைந்துவிட்ட குழந்தையாய் தவித்தேன். அப்போதுதான் இந்த படத்தை ஒரு கடையில் பார்த்தேன். அன்பே உருவான கிருஷ்ணரின் கண்கள் என் நெஞ்சை வருடின. அவனது உதட்டின் முறுவல் என் உள்ளத்தில் நேசத்தையும் பாசத்தையும் நிறைத்தது. சொன்னால் நம்புங்கள், புல்லாங்குழலிருந்து தன் கையை எடுத்து என் கரம் பற்ற நீட்டினான் கிருஷ்ணன். என் கண்கள் அருவியாய் நீரைச் சொரிந்தன. உடனே கிருஷ்ணனின் படத்தை வாங்கி பரிசில் வைத்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டேன். என் கவலையும் பறந்தது, தனிமையும் மறைந்தது. என்றென்றும் எவருக்கும் நிரந்தரமான துணையாக இருப்பவர் இறைவன் மட்டும்தானே என்று கூறி முதியவர் நிறுத்தினார். ஆனால் வண்டியில் இருந்த ஒவ்வொருவர் நெஞ்சிலும் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கத் தொடங்கினார். பரிசோதகர் நெகிழ்ச்சியுடன் பர்ஸை முதியவரிடம் கொடுத்தார். முற்றும். இவ்வளவுதானே மனித வாழ்க்கை. இதற்குள்ளாகத்தானே இத்தனை போட்டியும் பொறாமையும் மான அவமானங்களும் ஏமாற்றமும் வெற்றியும் தோல்வியும் ஏழ்மையும் வாட்டும் தனிமையும் இருக்கிறது. ஆனால் இறைவனை உள்ளத்தில் வைத்து பூஜித்தால் என்றும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நம்முடன் இருப்பான். அனைத்தும் அவன் செயல், அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் என்றிருந்தால் நமக்கு எது நன்மையோ அதையே இறைவன் கொடுப்பான். நடப்பது யாவும் நன்மைக்கே. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.